இருபது கிலோமீட்டர் தூரம் சென்று எங்களால் சரக்கு வாங்கி வருவது சிரமமாக உள்ளது. அதனால் எங்கள் ஊருக்கு டாஸ்மாக் கடை வேண்டுமென ஆண் பெண் பாகுபாடின்றி ஏழு கிராம மக்கள் ஒன்று திரண்டு தருமபுரி ஆட்சியரிடம் மனு கொடுத்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த அஞ்சை அள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட நலப்பரம்பட்டி, கெட்டூர், வளஞ்சர அள்ளி, ஆதனூர், நல்லாம்பட்டி, ஒன்னாத்திப்பட்டி ஆகிய ஏழு கிராமத்து மக்களுக்கு அருகாமையில் எதுவும் மதுக்கடை இல்லாததால் பெண்ணாகரம் அருகே உள்ள ஜக்கம்பட்டி மதுக்கடைக்கு இருபது கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. தருமபுரி பெண்ணாகரம் சாலை ஆதனூரில் இருந்த மதுக்கடையை அகற்றிவிட்டதால் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமத்து மக்கள் மது கிடைக்காமல் அவதிக்குள்ளாகி வருகிறோம். இந்த பகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட சந்து கடைகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் ஒரு குவார்டருக்கு மேல் நூற்றி ஐம்பது ரூபாய் அதிக விலை வைத்து விற்பனை செய்யப்படுகிறது. அதனால் இந்த ஊர் மட்டுமல்லாது அருகில் உள்ள குக்கிராமங்களில் உள்ள மதுப்பிரியர்கள் மது அருந்த பெண்ணாகரம் நோக்கி செல்ல வேண்டியிருப்பதால் பல்வேறு இடர்பாடுகள் சந்திப்பதாகவும் இரவு நேரங்களில் வாகனங்களில் மதுக்கடைகளுக்கு செல்லும் பொழுது விபத்துகள் நேர்வதாகவும் தெரிவிக்கின்றனர்.
இப்போ வந்து கடை வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. சாப்பிட்றவங்க வந்து வெளியில் போயிட்டா வர்றதில்ல வீட்டுக்கு. எங்களுக்கு தேடி அவங்கள கூட்டின்னு போறதுக்கு சிரமமா இருக்கு. அதனால கடை வேணும்னு வந்து போராடுறோம்.
ஆதனூர் கிராமம் அதனை சுற்றியுள்ள கிராமத்து பெண்கள் தங்கள் ஊரில் மதுபான கடை இருந்தால் கணவர்கள் பாதுகாப்பாக உள்ளூரிலேயே மது அருந்துவிட்டு இருப்பார்கள் என கூறி குடும்பத்துடன் வந்து மதுபான கடையை தங்கள் ஊரில் திறக்க கோரி ஆட்சியரிடம் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் மனு அளிக்க வந்ததால் பொதுமக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர்.
அதனால வேணும்
சரி, மது விலக்கு வந்து ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க வேணும்னு கேக்குறீங்களா? இது என்ன கோரிக்கை?
வேணாம். நம்மளுடைய சிரமம் வீட்டில் இருக்கிறவங்க தேடுறதுக்கு எங்களுக்கு அலசல் இல்லையா? பக்கமாக இருந்தால் நாங்கள் கூட்டின்னு போயிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கம்மியாக இருக்குல்ல, வேணும். சாப்பிட்றப்ப எங்கே இருந்தாலும் சாப்பிட்றாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட காலையில் விட்டா போகிறது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு இது ஒரு வியாதி காலையில், அதனால போடுற மாதிரி அவங்க போகிறோன்றாங்க. சரி, கொஞ்ச நாள் இன்னும் காப்பாற்றுவோம், கிட்டியா இருந்தால் தேடிக்கோன்னு கேட்குறோம்.
அதாவது ஆம்பளை கஷ்டப்படுறாங்க, அப்படிதானே?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
சொல்லுங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாது.
ஆமா, அல்ல அவங்க கஷ்டப்படா எங்களுக்கு கஷ்டம் வருது இல்லையா? நாங்க கஷ்டப்படுறோம் இல்லையா? கிட்டியா இருந்தா ஒருத்தர் கஷ்டத்தோட போயிடும் இல்லையா?
ரொம்ப தூரமா போறனால பயமா இருக்குது போயிட்டு வரதுக்கு.
ஆஹ் போயிட்டு வரதுக்கு பயம் இருக்குது. அவங்க சென்னை எங்களுக்கு சிரமம் இருக்குது. கிட்டியா இருந்தா எங்களுக்கு போற வரவங்களை கூட கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் சிரமம் எங்களுக்கு கம்மியா இருக்கு இல்லையா? அதையெல்லாம் வேணும்னு கேட்குறேன்.
சரி, உங்க கோரிக்கை என்ன?
மதுபான கடை வேணும்.
எங்க வேணும்?
ஆஹ் ஆதனூர்ல, நல்லாம்பட்டி ஆதனூர், பெண்ணாகரம் மாவட்டத்தில்.
பெண்ணார ஒன்றியம் அஞ்சல்லி பஞ்சாயத்தில் ரங்காபுரம் கிராமத்துலேருந்து வந்துங்கிறாங்க. அது டாஸ்மாக்கு ரொம்ப லாங்காக இருக்குங்க. இப்படி போனால் பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க, இப்படி போனால் இரு பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. டூ வீலர் ஓட்டி போகிற நேரத்தில் ஓவர் டிராஃபிக்கு.
ஒன்றும் பண்ண முடியுமாங்க. இங்கே நாங்கள் விவசாயிங்க, ஏதோ விவசாய வேலையை செஞ்சு போட்டு ஒரு கஷ்டமான நேரத்தில் குடிக்கிற நேரத்தில் நாங்கள் எங்கள் எங்கே முடியும். அவெல்லாம் டூ வீலர் எடுத்துன்னு போச்சுன்னா டிராஃபிக் ஆகுது. ம மத்திய வந்து போலீஸாக ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பிடிக்கிறாங்க. ஒரு மனசுக்கு உளைச்சல், மன உளைச்சல். இதனால ஆனால் பக்கமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருந்தால் நாங்கள் சாயந்தரம் மாடு கிட்ட பார்த்துட்டு பிள்ளைங்க தண்ணி போட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இங்கே லோக்கலில் போய் அவங்க இரநூறுபா இரநூத்தி இருபது ரூபா சொல்கிறாங்க.
புரியல, லோக்கல்னா
லோக்கல்னா அது அது ஒயின் ஷாப்லேருந்து ஒருத்தர் போய் இருபது பாட்டில் கூட வாங்கி வச்சுன்னு பக்கமே ஒருத்தர் விற்கிறாருங்க.
மது கடையில விற்கிறாருன்றீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. விற்றுட்டு எங்களுக்கு அதுலேயும் பணம் வேஸ்ட்டாக போகுது. எங்களுக்கு வந்து பால் கஞ்சி ஐநூறுரூபா காசு வரும் ஒரு நாளைக்கு. இதுக்கு இரநூத்தம்பது ரூபா போயிட்டா மாட்டுக்கு பூசா போட்டால் நாங்களுக்கு ஒன்றுமே அது போதுங்க. இதுக்கு பக்கமாக வச்சா நூற்றம்பது ரூபா இதுங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டா எங்களுக்கு மீதி இன்னும் நூற்றம்பது எங்களுக்கு மீதி ஆகுங்க. அதுக்காக ஒரு கோரிக்கை கொடுக்க வந்துருக்கிறாங்க.
சரி, எங்க போய் வாங்கணும்? வாங்கணும்னா எங்க போய் எவ்வளவு தூரம் போகணும்?
நாங்கள் தின்னூர் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இந்தாண்ட போனால் நான் நான் நாகனூர் அது அதுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இங்கே ஆதனூர் பக்கம் வந்தால் இப்போ ஒரு எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர். அப்படின்னா ஏன்னா வீட்டில் நாங்கள் ரொம்ப தொலை போயிட்டு இவங்க எவ்வளோ நேரம் கூட்டு வந்து சேருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம். யார் பொம்நாட்டிங்களுக்கு மாடு தண்ணி காமிக்கவா இல்லையா, வண்டி எடுத்து போயிட்டானே அவ்வளோ தொலை போயிருந்தா எந்த இடத்துல ஒன்று வேறு என்ன அவங்களுக்கு ஒரு பயம். எங்கள் பொம்நாட்டிங்களுக்கு பக்கமாக இருந்தால் எங்களுக்கு போனோமா அஞ்சு ரெண்டு நிமிஷம் போனால் வாங்கிட்டு நேராக வீடு வந்து சேர்ந்துருவாங்க. மாடு கல்ல பில்லு போட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்குவாங்க. இதுதாங்க எங்களுக்கு பிரச்சனை. அவங்க அவ ஆம்பளை புருஷங்காரன் போயிட்டு வந்தான்னே அவன் எவ்வளோ நேரத்துக்கு வருவான்னு சொல்லி பையன் இல்லாத அவங்களுக்கு அதான் வேணும்னு அவங்க கேட்குறது.